இங்கதான் இங்கதான். ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். எங்க எங்க இந்த கண்ணாடி கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்களேன்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம்
ஏங்க ரிப்பேர் பண்ணி கொடுங்க, புடிங்க. ஹலோ, உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்பதாம்மா கடையை திறந்த, பூஜை பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் இருமா.
என்ன இருங்க, இந்த கண்ணாடி விட உங்களுக்கு பூஜை தான் முக்கியமா? மாத்தி தர முடியுமா முடியாதா?
ஐயோ குடுமா தாயே,
பாவம் அவனுக்கு ஸ்கூலுக்கு வர டைம் ஆச்சு, வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த கண்ணாடி இல்லாம அவனுக்கு கண்ணு வேற தெரியாது.
கண்ணாடி தானே உடைஞ்சு போயிருக்கு, கண்ணுக்கு ஒன்றும் ஆகல, கொஞ்சம் இருமா.
அது வேற ஆகணுமா உங்களுக்கு? முடிஞ்சுதா இல்லையா? ரெடியா?
முடிஞ்சதுமா, இந்தாம்மா.
முதல்ல கஸ்டமர் கேக்குறத செஞ்சு கொடுங்க, அதுக்கப்புறமா அந்த பூஜை கீஜை எல்லாம் பண்ணலாம்.
கடவுளே, காலையிலேயே இந்த மாதிரி கஸ்டமர் அனுப்பி வைக்கிறியே.
எவ்வளவு ஆச்சு?
முத ஆளு நீயே பார்த்து குடுமா. 50 ரூபா சில்லற அமௌண்ட் ஆச்சாமா?
ஐயோ என்கிட்டயும் இல்ல, நீங்களே வச்சுக்கோங்க.
எங்க?
ஐயோ உங்க கூட தான் வந்தேன்ல, இப்போ சீக்கிரம் போங்க.
ஏங்க ஏறின இடத்துக்கே வந்தாச்சுங்க, பாருங்க நிக்கிறாங்க.
என்னங்க உங்க bag?
Thank you brother, thank you.
இப்ப தெரியுதா?
பரவாயில்ல.
தெரியுதுங்கக்கா. தேங்க்ஸ்க்கா.
Very good. இப்ப ஸ்கூலுக்கு போலல?
ம்.
Good boy.
அக்கா உங்களோட புக்.
Thank you. போகும்போது பார்த்து போகணும்னு போயிட்டு வரேன். பாய்.
ஏய் எங்க? ஹலோ, என்ன பொண்ணு?
பாத்து பாத்து, அது பல்லுங்க, இந்நேரம் விழுந்திருப்பீங்க.
ஐயோ அப்படியாம்மா, எனக்கு வேற கண்ணு தெரியாதுமா. ரொம்ப தேங்க்ஸ்மா.
எங்க போகணும் நீங்க?
நான் இந்த ஊருக்கு ஃபர்ஸ்ட் டைமா வரேம்மா. இங்க பக்கத்துல ஏதாவது பெரிய மரம் இல்ல குளம் ஏதாவது இருக்காமா?
ஓ அது அங்க இருக்கு.
கொஞ்சம் அங்க கொண்டு போய் என்ன விட்டுறியாமா? எனக்கு தெரிஞ்சவங்க வந்து கூட்டிட்டு போயிடுவாங்கம்மா.
சரி வாங்க. பாருங்க, நீங்க கேட்ட இடம் இன்னும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. இங்க இருந்து நடந்து போங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு போய் விட்டுருமா. அந்த கடவுளோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்குமா.
சரி வாங்க.
ஏய் போதும் நில்றா, நீ நடிச்சதெல்லாம் போதும். முதல்ல அந்த கண்ணாடியை கழட்டுறா.
யார் நீங்களா?
ஏய் முதல்ல அந்த கழுத்துல காதுல இருக்கிறதா கழட்டு. எடு எடு.
என்னடா இது இவ்வளோ கம்மியா இருக்கு? ஏதாவது நல்ல பார்ட்டியா கூட்டு வாடானா இந்த மாதிரி ஒன்றும் ஆகாத கேஸை கூட்டு வந்திருக்க.
இது இடம் கம்மியா இருந்தா என்னன்னா அந்த இடம் இருக்குல்ல.
அட ஆமாடா. சரி இவ்வளோ தூக்குவோம்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் நில்லு,
நில்லு, ஏய் நில்றி,
ஓடாத.
ஏய் நில்லுங்கிறல்ல.
ஒழுங்கா நில்லு.
ஏய் நில்லு சொல்றல.
விடு விடு.
நாடகம் ஆடுற, நாடகம் ஆடுற. ஏய் எடு, எடுறா, எடு அந்த கண்ணாடி எடு, எடுறா.
வேணாம்.
பாக்கெட்ல இருக்கிறது எடு. டேய், பொதுவா பிளைண்ட்னா மக்கள் இறக்கப்பட செய்வாங்க. உன்ன மாதிரி ஆளால அந்த இறக்க கூட போயிடும் போல இருக்கு. இன்னொரு தடவை இந்த ஏரியால என் கண்ணுல மாட்டினீங்க கைய கால உடைச்சிருவேன். அவனை ஓடுங்கடா, ஓடுங்க.
Thank you.
ஏங்க இந்த ரோட கொஞ்சம் கிராஸ் பண்ணி விட்டுறீங்களா?
உங்க விளையாட்டை நிறுத்துறீங்களா?
ஏங்க ஏங்க ப்ளீஸ் நில்லுங்க.
வா விஜி, வீட்டுக்கு சீக்கிரம் போலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது.
கொஞ்சம் இதை புடி.
ஆ
சரி வா கிளம்பலாம்.
ஆ சரி.
ஏய், படிக்கிறத விட்டுட்டு இங்க என்ன பண்றீங்க?
அக்கா ஹோம்வொர்க்க காட்டுறதுக்காக வந்தோம்.
அக்கா ஹோம்வொர்க் காட்டுறதுக்காக வந்தோம்.
ஷோ, அது ஹோம்வொர்க், அத வீட்லயே காட்ட வேண்டியதானே?
அத வீட்ல தான் எழுதணும். ஆனா அத காட்டுற டீச்சர் நீங்க இங்க இருக்கீங்களா, அதான் இங்க வந்தோம்.
உங்கள ஏய் நில்லுங்க. ஐயோ பாட்டி, என்னாச்சு பாட்டி? என்னாச்சு பாட்டி? பாட்டி, ஐயோ ஒரு நிமிஷம் பாட்டி, இது குடிங்க.
தண்ணி.
இப்ப எப்படி இருக்கு பாட்டி?
இப்ப பரவாயில்லம்மா, கடவுள் உன்னை நல்லபடியா வைப்பாரு.
உங்க கூட யாராவது வந்திருக்காங்களா?
யாரும் வரலம்மா.
பாத்து பாட்டி, மெதுவா எந்திரிங்க. ஒரு நிமிஷம்
சரிம்மா, கடவுளோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும்மா.
பாத்து போங்க பாட்டி.
நீ நல்லா இருப்பம்மா. உன் பேர் என்னம்மா?
பிரியாமா.
எந்த ஊரு?
இதே ஊருதான், சுமதிங்கிறவங்களோட பொண்ணு.
ஓஹோ, அப்படியா? உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா. சரியான நேரத்துல அவங்களுக்கு உதவி செஞ்சியே. ஆமாம்மா, நீ கொஞ்சம் கூட யோசிக்காம கடவுளுக்காக வச்சிருந்த தேங்காயை உடைச்சிட்டியம்மா. இந்தா அர்ச்சனைக்கு வச்சுக்க.
ஐயோ பரவாயில்ல ஆண்டி, இந்த தேங்காய் கடவுளுக்கு உடைச்ச மாதிரி தான். சரிங்க ஆண்டி, அப்ப நான் வரேன்.
சரி.
ஏ விஜய், கோவில குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்க.
பிரியா வா, நம்ம சீக்கிரமா கிளம்புவோம்.
கோவிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணாம எப்படி போறது?
கடவுள அப்புறம் கூட பாத்துக்கலாம், நீ முதல்ல வாமா போலாம் வா.
என்னடா, எதுக்கு இவ்வளவு அவசரப்படுற?
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல ஆண்டி, அது
என்னாச்சுன்னு சொல்லுமா, பரவாயில்ல. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சரியான பாடம் சொல்லி கொடுக்கணும். உன்னோட கை வேற பிடிச்சு இழுத்தான்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, நீ வா விஜய் போலாம்.
அடட, என்ன பொண்ணுமா நீ? நீ அவனோட கைய பிடிச்சு இழுத்துட்டு போற?
அம்மா, உங்க நாடகத்தை கொஞ்சம் நிறுத்துங்கம்மா.
அம்மாவா? ஒரு நிமிஷம்.
ம்.
அம்மா,
இருக்கட்டும் இருக்கட்டும். நீ பார்க்க எவ்வளவு அழகா இருக்கியோ, உன் மனசும் அதே மாதிரிதான் இருக்கு.
அம்மா சீக்கிரம் வாமா.
வர இருமா.
யார் இவரு?
விஜய், எங்க அம்மா.
ஓ, நீங்களா?
இவரை தெரியுமாமா?
தெரியாம என்னம்மா, நீங்க சதாசிவம் ஐயாவோட பையன் தானே?
ஆமாம்மா. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோமா.
பிரியா, எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல. நீ தப்பு பண்ணிட்டமா.
அம்மா.
ஏமா?
ஆமா பிரியா, நம்மளை விட அவங்க அந்தஸ்துல பெரியவங்க. நீங்க ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி உங்க கல்யாணம் நடக்காதுமா.
அதெல்லாம் எதுவும் ஆகாதுமா, நீங்க பயப்படாம இருங்க.
பயப்படாம எப்படிப்பா? என்னோட வாழ்க்கை மாதிரி இல்லாம இவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதா என்னோட ஆசை. நான் ஒரு பெரிய குடும்பத்து பையன் மேல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி மோசம் போயிட்டேன். இப்ப பாத்தீங்களா, இப்ப நான் தனியா வாழ்ற மாதிரி ஆயிடுச்சு.
பிரியா பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. எங்க அப்பா அம்மா சம்மதத்தோட நான் பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அவர் வீட்டுல ஒத்துக்கலைன்னா நான் வாழ்க்கை பூரா இப்படியே இருந்துடுறேம்மா.
ஓஹோ, மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வர அளவுக்கு வந்துடுச்சா? அக்கா, என்ன இதெல்லாம்?
நாகா, கலாட்டா பண்ணாத, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
போறேன்க்கா. போறதுக்கு முன்னாடி இவங்கிட்ட ஒன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். எனக்கும் இவளுக்கும் கல்யாணம்னு சின்ன வயசுலயே முடிவு பண்ணியாச்சு. இப்ப திடீர்னு நீ வந்து நிக்கிற. பரவாயில்ல விடு, என் செல்லத்துக்கு நான் தாலி கட்டிக்கிறேன். என்ன புரியுதா?
இங்க பாரு நாகா, நானும் பிரியாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறோம். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஏதுன்னு விவரம் தெரியாத வயசுல யாராவது எமோஷன் ஆகி முடிவு பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் இந்த காலத்துக்கு சரியா வராது நாகா.
ஏய்
பிரியா மனசுல யார் இருக்காங்கன்னு நீயே கேட்டு தெரிஞ்சுக்க. பொண்ணுக்கு தாய் மாமான்ற முறையில எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ஆசீர்வாதம் பண்ண. அந்த இன்விடேஷன் அடிச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த வீட்டு பக்கம் தலையை காட்டாத.
ஏய், சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியாடா? பார்ட்டியில இப்போ உங்க அப்பாவோட நிலைமை கூட பல்ல புடுங்கின பாம்பு தான். எங்களை பத்தி உங்க அப்பான்ட்ட கேளு.
ஏய், எங்க அப்பாவை பத்தி எதுவும் பேசாத. இதுக்கு மேல பேசுனா அவனை இங்கேயே புதைச்சிருவேன். எங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியும், இந்த ஊர் மக்களுக்கு தெரியும். புறம்போக்கு உனக்கு என்னடா தெரியும்? நல்லா கேட்டுக்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க எல்லாரையும் மிதிச்சுட்டு எங்க அப்பா அரசியல்ல மேல ஏறி நிப்பாரு. நீங்களும் பாப்பீங்க. போடா டேய்.
ஏய், என்னை விட்டுட்டு இவன் கூட சுத்துறேன்னா உனக்கு எவ்வளவு தைரியம்டி?
டேய் நாகா, அவளை விடுடா. சொன்னா கேளு, கையெடு. நீ பண்றது சரியில்லடா.
ஏய் நாகா, முதல்ல கையறா.
சொன்னா கேளு, அவ மேல இருந்து கையெடு.
கையை எடுன்னு சொன்ன.
ஏய், இதுல தலையிடாத.
சொல்றல, கையெடுடா, கையெடு.
இன்னொரு தடவை இந்த வீட்டு பக்கம் உன்னை பார்த்த, இவங்கெல்லாம் வந்துதான் உன் உடம்பு தூக்கிட்டு போனோம் உன்னை புதைக்கிறதுக்கு. நான் இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன், இதை கேட்டுதான் வேலை செய்வேன்.
ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஸ்வபத்னி ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். பூஜை பண்ணுமா? வக்ரதுண்ட மகாகாயே சூரியகோடி சமப்பிரபம்.
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, சீக்கிரமா முடி.
அம்மா, அம்மா.
ஏய், என்னை விட்டுட்டு நீ அவனை கல்யாணம் பண்ணிப்பியா? எந்திரி முதல்ல, எந்திரினா வாய மூடு முதல்ல.
நாகா சொன்னா கேளு.
ஓங்கி அடிச்சனா. ஏய், நீ எந்திரி, வாடி வாடினா மரியாதை கையெடு.
நாகா விடுடா. நாகா சொன்னா கேளு.
ஏய், நீ வாடி, வா வாடினா.
நாகா டேய் அவனை விடுடா, நான் சொல்றத கேளு.
எவ்வளவு தைரியம் உனக்கு? தேவையில்லாம நடுவில் நீ வராத, போ. ஏய்.
ஏய்
விஜய், ஒரு நிமிஷம் இரு, நான் பேசிக்கிறேன். டேய் நாகா, நாகா, அவ என் வீட்டுக்கு மருமகளா வர போறவ. மரியாதை அவ மேல இருந்து கையெடு, கையெடுன்னு சொல்றேன்ல.
அப்பா எந்திரிங்கப்பா.
என்னங்க?
ஏய்
விஜய்,
விடு என்ன, விடு. விஜய், விஜய்,
ஐயோ கடவுளே.
போலாம்.
மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம். மாங்கல்யதாரண முகூர்த்தமஸ்து. சதமானம் பவதி சதாயு புருஷசதேந்திரிய ஆயுஷ்தேவேந்திரிய பிரதிதிஷ்டதி. தீர்க்கமாயுஸ்ரேயஷாந்தி புஷ்டிஸ்துஷ்டிశ్చాస్తు.